அனைவருக்குமே வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து my we three ஆட்ஸில் வந்து நீங்கள் ஒரு சிஎம் மெம்பராக வந்து அப்கிரேட் ஆக போகிறீங்க. ஸோ அந்த மாதிரி ஐடியாவில் வந்து நீங்கள் இருக்கிறீங்க. பட் ஆனால் இதில் நிறைய பேத்துக்கு வந்து ஒரு டவுட் இருக்குது. என்ன அப்படின்னா, நான் வந்து சிஎம் மெம்பராக வந்து இப்போ அப்கிரேட் ஆகிட்டேன், பட் டெய்லி வந்து நானூற்றி எண்பது ரூபா தர்றேன்னு சொல்கிறாங்க. அது எப்படி ஒரே கேப்சாலேயே வந்து போட்டால் நமக்கு வந்து அந்த அமௌண்ட் வந்துருமா அப்படின்ற போல் நிறைய பேத்துக்கு இந்த டவுட் வந்து இருக்குது. இந்த சிஎம் மெம்பர் ஆனால் மட்டும் தான் இல்லை, கோல்டோ டைமண்டோ இந்த மாதிரி ஆனாலுமே ஒரே கேப்சாலே அந்த ஃபுல் அமௌண்ட் வந்துருமா, ஒரே கேப்சாலேயே வந்துருமா இல்லை வராதா அப்படின்ற போல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த டவுட்டில் வந்து இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்காண்டி தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் சிஎம்மாக வந்து அப்கிரேட் ஆகிட்டீங்க. சிஎம்ஓ இல்லை கோல்டோ டைமண்டோ எதுக்கு வேணாலும் அப்கிரேட் ஆகிக்கலாம். ஸோ உங்களுக்கான சீலிங் லிமிட் என்ன, ஒரு நாளைக்கு நூற்றி இருபது ரூபாயா இல்லை இரநூத்தி நாற்பது ரூபாயா இல்லை நானூற்றி எண்பது ரூபாயோ? நீங்கள் வந்து அப்கிரேட் ஆகுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு குழப்பங்கள் வந்து இருக்கும். ஒரே வீடியோ பார்த்து ஒரே கேப்சாலே வந்து ஃபுல் அமௌண்ட் வந்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி வரவே வராது, சரிங்களா? அப்படி ஒரே கேப்சால ஒரே வீடியோவில் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா அது ஒரு நிமிஷம் வேலை தான். அது அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க் முடிஞ்சு போயிடும். ஸோ அப்படி இருக்கும்போது கம்பெனிக்கு வந்து இன்னும் நிறைய லாபம் வேணும் இல்லைங்களா? அதனால பார்த்தீங்கன்னா அவங்க ஒரே கேப்சால வந்து கொடுக்க மாட்டாங்க. ஸோ அது வந்து கொடுப்பாங்க. அதை எந்த மாதிரி நேரத்தில் கொடுப்பாங்க அப்படின்றத நான் சொல்கிறேன், ஓகேங்களா? இப்போ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டாக வந்து நீங்கள் ஒரு சிஎம் மெம்பருக்கு வந்து அப்கிரேட் ஆக போகிறீங்க. ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபா கொடுத்து நீங்கள் அப்கிரேட் ஆகிட்டீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு நானூற்றி எண்பது ரூபா டெய்லி வந்து ஏர்ன் பண்ணுற மாதிரி உங்களுக்கு அந்த ஆப்ஷன் வந்து மாறிடும், சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் அந்த நானூற்றி எண்பது ரூபாய்க்கு வந்து எப்படி ஆட் பார்க்கணும் அப்படின்னா, ஒரு விளம்பரம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கேப்சா வரும். அதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு நாலு ரூபாயோ அஞ்சு ரூபாயோ வரும், சரிங்களா? அடுத்து திரும்படி பேலன்ஸ் அமௌண்ட்டுக்கு என்ன பண்ணணும், மறுபடியும் ரெண்டாவது ஒரு வீடியோ பார்க்கணும், திரும்படி கேப்சா வரும், கொடுத்தீங்கன்னா திரும்படி அதில் வந்து ஒரு ஏழு ரூபாயோ ஒம்பது ரூபாயோ வரும், சரிங்களா? திரும்படி மூணாவது ஒரு வீடியோ பார்க்கணும், கேப்சா வரும். ஸோ அந்த கேப்சா அடிச்சிங்க அப்படின்னா அடுத்து ஒரு அஞ்சு ரூபாயோ ஆறு ரூபாயோ வரும், ஓகேங்களா? இந்த மாதிரி நாலு ரூபா அஞ்சு ரூபா ஏழு ரூபா இந்த மாதிரி ஒரு ரூபால இருந்து பத்து ரூபாக்குள்ளே கலந்து ரேண்டமாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேப்சாக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன அமௌண்ட்டு ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. ஸோ இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ பார்த்து தான் நீங்கள் நானூற்றி எண்பது ரூபா அமௌண்ட்டை வந்து நீங்கள் ரீச் பண்ணணும், சரிங்களா? புதுசாக வந்து இந்த மைவியத்தில் வந்து அப்கிரேட் ஆக போகிறவங்களுக்கு வந்து இந்த விஷயம் வந்து தெரியல. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழப்பத்திலே இருக்கிறாங்க. ஸோ அதுக்காண்டி தான் வந்து இந்த வீடியோ வந்து நம்ம மேக் பண்ணுது. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கேப்சாலேயே வந்து ஃபுல் அமௌண்ட் வந்து கொடுப்பாங்க. அது எப்போ வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா எப்பயுமே கொடுக்க மாட்டாங்க, சரிங்களா? ஸோ ஏதாவது ஒரு சுச்சுவேஷன், ஏதாவது நிறைய மழை வருது, இந்த இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நிறைய மழை, தூத்துக்குடி இந்த மாதிரி திருச்செந்தூர், சென்னை இந்த மாதிரிலாம் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா நல்ல மழை வந்துச்சு. ஸோ அதனால் நிறைய பேர்னால இந்த மாதிரி ஆட் பார்த்து ஒர்க் பண்ண முடியாது அப்படின்றதுனால ஒரே கேப்சாலேயே வந்து அவங்க சீலிங் என்னவோ ஒரே கேப்சாலேயே வந்து அந்த ஃபுல் அமௌண்ட் வர்ற மாதிரி ஏற்பாடு பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஒரு ஒன் வீக்காக பார்த்தீங்கன்னா ஒரே கேப்சாலேயே அவங்களோட சீலிங் அமௌண்ட் வந்து ரீச் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ எல்லா டயத்துலையும் அப்படி கொடுக்க மாட்டாங்க. டயத்தில் தான் வந்து இவங்க ஹெல்ப் பண்ணுற விதத்தில் வந்து ஒரே கேப்சால வந்து ஃபுல் அமௌண்ட் வர்ற மாதிரி இவங்க ரெடி பண்ணி கொடுப்பாங்க. சரிங்களா? மித்த நேரம் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கேப்சா ஒரே வீடியோ பார்த்தோம்னா ஃபுல் அமௌண்ட் வந்துடாது. ஒவ்வொரு வீடியோ பார்க்கணும், ஒவ்வொரு கேப்சாவும் அடிக்கணும். அப்படி அடித்தா மட்டும் தான் உங்களோட சீலிங் அமௌண்ட் என்னவோ அதை வந்து நீங்கள் ரீச் பண்ண முடியும். ஓகேங்களா? இப்போ வந்து உங்களுடைய டவுட் எல்லாமே வந்து கிளியர் ஆயிருக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ அந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா LIKE பண்ணுங்கள், SHARE பண்ணுங்கள், நம்ம சேனலை SUBSCRIBE பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.